அம்மா தாயி.
யாருப்பா நீ?
அம்மா சாப்பிட்டு 4-5 நாள் ஆகுதும்மா, ரொம்ப பசிக்குதுமா.
சாப்பிட்டு 4-5 நாள் ஆகுதா? அவன் ஒரு நாள் சாப்பிடலாலே கை கால் விலங்க படுத்துன்னு கிடக்குறானுங்க. நீ என்ன 4 நாள் சாப்பிடலன்னு சொல்ற?
அம்மா நிஜமா சொல்றேம்மா, ரொம்ப பசிக்குதுமா, ஏதாவது இருந்தா குடுமா.
ஏதாவது இருந்தா கொடுக்க.
ஐயோ அம்மா, கல்லு யாரும்மா சாப்பிடுவா? பசிக்குதுமா, காசுக்கு இருந்தா குடுமா. ஐயோ தாராள பிரபுவே, 500 ரூபாய் எனக்கா? நீ கோடி வருஷம் நல்லா இருக்கணும் சாமி, குடு குடு.
உனக்கு 500 ரூபாலாம் தர முடியாது. 50 ரூபா எடுத்து மீ சில்லறையே கொடு.
ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கிடக்குறமா, என்கிட்ட எங்கம்மா 500 ரூபாய்க்கு சில்லறை இருக்கும்.
சில்லறையே இல்லாம எப்படியே பிச்சைக்காரனா இருக்க?
ஐயோ பசிக்குதுமா, என்னம்மா பண்றது?
இரு இரு, இந்த மண்ணு வேற உள்ள கொட்டினாரே, எங்க அம்மா போய் காசு வாங்கி வந்துடுறேன்.
சரிம்மா சரிம்மா.
என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே, சின்னமாவே வந்திருக்கேன் கண் மூடிச்சு பாரம்மா. சின்னமாவே வந்திருக்கேன் கண் மூடிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லமாவே வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. செல்லமாவே வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை.
ஏன்றீங்க நீங்க?
அம்மா வந்துட்டியம்மா, குடுமா குடுமா.
இந்தாங்க 100 ரூபாய்.
ஐயோ தெய்வமே, 50 ரூபா தரேன் சொன்ன 100 ரூபா குத்துக்கிறே சாமி. வரேம்மா நானு.
இந்தாங்க இந்தாங்க.
இது என்னம்மா?
எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம கையில் சட்டை வந்துருக்க. போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க
ஐயோ ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
போட்டுக்கோங்க, ட்ரெஸ் போட்டுக்கோங்க. நல்லா வந்து நில்லுங்க. நீங்க 10 பண்டு மண்ணு வாரி கொட்டினீங்கல்ல, உங்களுக்கு நான் 100 ரூபா கொடுத்தல.
ஆ ஆமாம்மா
இது ஏன் நீங்க எங்க தொழிலா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்ல. இனிமே பிச்சை எடுக்கக்கூடாது. தப்பு தான் நீங்க பிச்சை எடுத்தது.
ஆமாம்மா, இதுக்கப்புறம் நான் பிச்சை எடுக்க மாட்டேம்மா. உழைச்சி.